பொருட்பால் அதிகாரம் அறுபத்து மூன்று. இடுக்கண் அழியாமை.
பொருட்பால் அதிகாரம் அறுபத்தி மூன்று. இடுக்கண் அழியாமை.
இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பதில்.
இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பதில்.
வெல்லத் தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக் கெடும்.
வெல்லத் தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக் கெடும்.
இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர்.
இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர்.
மடுத்த வாய் எல்லாம் பகடன்னான் உற்ற இடுக்கண் இடர்ப்பாடு உடைத்து.
மடுத்த வாய் எல்லாம் பகடன்னான் உற்ற இடுக்கண் இடர்ப்பாடு உடைத்து.
அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும்.
அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும்.
அற்றேம் என்று அல்லல் படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர்.
அற்றேம் என்று அல்லல் படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர்.
இலக்கம். உடம்பிடும்பைக்கு என்று கலக்கத்தைக் கையாராக் கொள்ளாதாம் மேல்.
இலக்கம். உடம்பிடும்பைக்கு என்று கலக்கத்தைக் கையாராக் கொள்ளாதாம் மேல்.
இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன்.
இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன்.
இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன்.
இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன்.
இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகும்தன் ஒன்னார் விழையும் சிறப்பு.
இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகும்தன் ஒன்னார் விழையும் சிறப்பு.